கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உயிருள்ள விசுவாசம் ஏழை என்றும் பணக்காரன் என்றும் தரம் பிரித்து பார்த்து பழகுவதில்லை. யாக்கோபு 2:2-4 வசனங்கள். ஏனெனில் பொன் மோதிரமும் மினுக்குள்ள வஸ்திரமும் தரித்திருக்கிற ஒரு மனுஷனும் கந்தையான வஸ்திரமும் தரித்திருக்கிற ஒரு தரித்திரனும் உங்கள் ஆலயத்தில் வரும்போது, மினுக்குள்ள வஸ்திரம் தரித்தவனை கண்ணோக்கி, நீர் இந்த நல்ல இடத்தில் உட்காரும் என்றும், தரித்திரனை பார்த்து, நீ அங்கே நில்லு அல்லது இங்கே என் பாதபடி அண்டையிலே உட்காரு என்றும் நீங்கள் சொன்னால், உங்களுக்குள்ளே பேதகம் பண்ணி தகாத சிந்தைகளோடே நிதானிக்கிறவர்களாய் இருப்பீர்கள் அல்லவா? இந்த உலகத்தில் பலவிதமான பாகுபாடுகள் இருக்குது. ஜாதி பிரிவினை, அதே மாதிரி வெளிநாட்டில் போனோம்னா ரேசிசம் என்பார்கள், நிறத்தின் அடிப்படையில் பிரிவினை. ட்ரைபல் கல்ச்சர், அதாவது மலை பிராந்தியங்களிலே வாழ்கின்ற மக்கள் கூட்டங்களாக இருப்பார்கள், ட்ரைப்ஸாக இருப்பாங்க, கோத்திரங்கள், அதன் அடிப்படையில் வருகின்ற பாகுபாடுகள். இது எல்லாமே குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டுப்பட்டது. உதாரணமாக இப்போ இந்த ஜாதின்னு எடுத்துக்கொள்வோம் என்றால், அது ஒரு சில ஆசிய நாடுகளில் இருக்குது. மேற்கத்திய நாடுகளில் அதிகமாக காணப்படாது. மேற்கத்திய நாடுகளில் அது காணப்பட்டாலும் அங்கே இருக்கிற ஆசியர்கள் மத்தியில் தான் அது அதிகமாக காணப்படும். அதே போல் ரேசிசம், நிறத்தின் அடிப்படையில் மனிதர்களை நடத்துவது, வெள்ளை இனம், கருப்பர் இனம், ஃபேர் ஆர் டார்க் பர்சன், அது வந்து இந்தியாவில் அதிகமாக நம்ம பார்க்கறது கிடையாது. ஆனால் இந்தியாவில் ஜாதி தான் பெரிய பாகுபாடாக இருக்கிறது. ஆனால் ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு எல்லா இடத்துலையும் இருக்குது. அது இல்லாத இடமே கிடையாது. எல்லா நாட்டிலையும் இருக்குது. பணம் படைத்தவன், வசதி படைத்தவன், வசதி இல்லாதவன். இது சமுதாயத்தில் எல்லா இடத்துலையும் ஊடுருவி இருக்குது. ஒரு முறை நாங்கள் ஒரு தீம் பார்க்குக்கு போயிருந்தோம். ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. நாங்களாம் லைனில் நின்றுட்டே இருந்தோம். ஒரு சிலர் வந்தாங்க, உடனடியாக லைனில் நிற்கிற எல்லாரையும் பைபாஸ் பண்ணி நேராக போய் அந்த விளையாட்டுகளில் அவங்க விளையாடினாங்க. அப்போ நான் அங்கே இருக்கிற அந்த ஸ்டாஃப்கிட்ட கேட்டப்போ சொன்னாங்க, சார் அவங்களுக்கெல்லாம் ஸ்பெஷல் டிக்கெட், அந்த டிக்கெட் வந்து 2 மடங்கு விலை அதிகம், அந்த டிக்கெட் யாரெல்லாம் எடுக்கிறாங்களோ அவங்க க்யூவில் நிற்க வேணாம். விமானத்தில் பயணம் பண்ணும்போது first class passengers, business class பேசஞ்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மற்றவங்களாம் வரிசையாக லைனில் நிற்கணும். ஆனால் இவங்க லைனில் நிற்க வேணாம், நேரடியாக ஃப்ளைட்டில் போய் ஏறிடுவாங்க. அவங்களுக்கு சாப்பாடு, அவங்க பயணிக்கிற இடம், இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். சில வழிபாட்டு தலங்களிலும் கூட அதிகமாக காசு கொடுக்குறவங்க சாமியை பக்கத்துலேருந்து பார்க்கலாம். கொஞ்சமாக காசு கொடுக்குறவங்க நீண்ட நேரம் வரிசையில் நின்று சாமியை தூரத்துலேருந்து பார்த்துட்டு போயிடணும். இப்படி ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் எல்லா இடத்துலையும் ஊடுருவி இருக்குது.
துரதிருஷ்டவசமாக சபைகள்லேயும் அது இருக்குது, கிறிஸ்தவங்களுக்குள்ளாகவும் இருக்குது. எப்படி அவிசுவாசிகள் மத்தியில் ஏழை பணக்காரன் வித்தியாசம் ரொம்ப அதிகமாக இருக்கோ, அதே போல தான் சபைகள்லேயும் கிறிஸ்தவர்கள் மத்தியிலையும் காணப்படுது. இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, யாக்கோபுடைய நாட்களிலேயே, ஆதி திருச்சபை நாட்களிலேயே இந்த பிரச்சனை இருக்குது. யாக்கோபு சொல்கிறாரு, ஒருத்தன் பொன் மோதிரம் மினுக்குள்ள வஸ்திரம் தரித்தவனாய் மிகவும் ஆடம்பரமாக சர்ச்சுக்கு வராரு. இன்னொரு ஆள் பாவம் பரிதாபமான ஒரு ட்ரெஸ் போட்டு, ஒரு வேளை கிழிஞ்சதாக அழுக்கான ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு வந்து உட்காரல. இப்போ அந்த பணக்காரனை பார்த்து அவனுக்கு ஒரு நல்ல இடத்த கொடுத்துட்டு, ஏழையை நீ இங்கே நில்லு, இல்லைன்னா என் காலடியில் உட்காருன்னு சொல்லி ஆதி திருச்சபையிலேயே ஏழைகளை ஒரு விதமாகவும் பணக்காரர்களை ஒரு விதமாகவும் நடத்தி இருக்கிறார்கள். இதை யாக்கோபு, நம்முடைய விசுவாசம் அப்படி இல்லைங்களே, ஏன்னா நம்முடைய விசுவாசம் என்பது ஏழை என்றாலும் பணக்காரன் என்றாலும் கிறிஸ்துவுக்குள் சமம் என்றுதானே வேதம் சொல்லுது. அப்போ நமக்குள்ளாக அது காணப்படக்கூடாது. இந்த வசனங்களிலே அவர் சொல்கின்ற மூன்று காரியங்கள், நாம் மனிதர்களை ஏழைகள் பணக்காரர்கள் என்று தரம் பிரித்து நடத்தக்கூடாது. அடுத்து, ஒரு பணக்காரனை சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக ஏழையை மட்டுப்படுத்தக்கூடாது. ஒரு ஏழையை தாழ்வாக நடத்தி பணக்காரனுக்கு அவனுக்கு கொடுக்க வசதிகளை செய்து கொடுப்பது தவறு. இது உலகத்தில் இருக்கிற எல்லா இடத்துலையும் செஞ்சு கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த உலகம் பணத்தை மையமாக கொண்டு இயங்குகிறது. ஆனால் சபையில் அப்படி இருக்கக்கூடாதுங்க. சபையில் எல்லாரும் சமம். ஒரு பணக்காரனை உயர்வாகவும் ஒரு ஏழையை தாழ்வாகவும் நடத்துவோம் என்றால் அது சபையாக இருக்காது. அதே போல் சபைக்குள்ளாக இந்த ஏழை பணக்காரர்கள் என்ற பாகுபாட்டை நாம் கொண்டு வந்து நுழைக்கக்கூடாது. We should not treat people based on their money. We should not belittle poor people for the sake of the rich, and we should not cause disparity in the church on the basis of one's richness and poverty. கர்த்தர் தாமே ஏழைகளுக்கு இறங்குகிறவர்களாய், அதே போல எல்லா மனிதர்களையும் கிறிஸ்துவுக்குள் சமமாய் நடத்துகிறவர்களாய் நாமும் நம்முடைய சபைகளும் இயங்க கிருபை பாராட்டுவாராக. ஆமென்.